அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Madurai Nadhanஇன் இனிமையான வணக்கம். ஓஎம் சேனலில் நாம் தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை பரிமாறிக்கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நாம் ஒரு அற்புதமான தகவலை பரிமாறுவதற்காகத்தான் இந்த பதிவை செய்கின்றேன். உலகம் முழுவதும் தெரியும் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே மதுரை மீனாட்சி அம்மன். மீனாட்சி என்று சொன்னாலே உலகம் பூரா ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் அறிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மதுரையில் ஆன்மீக அன்பர்களுக்காக ஒரு அற்புதமான தலத்தை நான் இப்போது உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அது என்ன தலம்? ஆன்மீக அன்பர்களுக்காகவே ஞானசம்பந்தர் காலத்திலேயே அந்த ஆலயம் மிகச் சிறப்பு பெற்ற ஆலயம். எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா செல்லூர்னு பேர். பேர் தான் செல்லூர். செல்லூர்னா என்னன்னு கேட்டால் வழக்கத்தில் செல்லூராக வந்துருச்சு. செல்வர்கள் வாழ்ந்த ஊர் செல்லூர். திருவாப்புடையார், செல்லூர் திருவாப்புடையார் அப்படின்னு சொன்னோம்னா தெரியாத ஆன்மீகர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இருந்தாலும் நான் இந்த பதிவில் அதனுடைய சிறப்பை சொல்கிறதுக்கு தான் நான் இப்போ இந்த பதிவை தொடங்கியிருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா அற்புதமான விஷயம். ஞானசம்பந்தர் காலத்திலேயே மதுரை மீனாட்சி அம்மனை பற்றி தேவாரம் பாடியிருக்காங்க. திருப்பரங்குன்றத்துலேயும் தேவாரம் பாடியிருக்காங்க. அதே மாதிரி ஆப்பனூர்லேயும் திருவாசகம் இது தேவாரம் பாடியிருக்காங்க. அப்போ ஞானசம்பந்தர் காலத்திலேயே இந்த திருவாப்புடையாருடைய கோயில் இருக்குங்கிறதுக்கு ஒரு நல்ல சான்று. இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவனுக்கு படைக்கக்கூடிய உணவு இருக்கு இல்லையா, அது வெறும் ஆற்று மணலை எடுத்து கொண்டு வந்து அதை படைப்பாங்க. ஆனால் படைத்து முடித்தவுடன் அந்த ஆற்று மணல் அப்படியே அன்னமாக மாறிவிடும். எல்லாருக்கும் அந்த அன்னத்தை பரிமாறுவாங்க. அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு மண்ணை சோறாக ஆக்கிய அற்புதமான தலம் ஆப்பனூர். இதில் என்னத்தை சொல்ல வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞானசம்பந்தர் மிக அருமையாக பாடியிருக்கிறார். வாழ்க்கையில் நம்ம பல கஷ்டங்கள், துன்பங்கள்லாம், துயரங்கள்லாம் நம்ம படுறோம். இது என்ன சொல்கிறாங்க, கர்மா, கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய முன் வினைகள் பின் வினைகள்னு சொல்லக்கூடிய பல கர்ம வினைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தீர்க்கிறதுக்காக தேவாரத்தில் ஞானசம்பந்தர் ஒரு சில இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி பாடல் பாடியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வினையறுப்பானே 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 அப்படின்னு தொடர்ந்து 10 அந்த பதிகத்தில் 10 பாடல்களையுமே வினையறுப்பானேன்னு வரும்.
சொல்கிறேன், பாடுறேன். ஒரு இது மட்டும் 4 வரி மட்டும் பாடுறேன். நீங்கள் திருவாப்புடையாருடைய கோயிலுக்கு வந்தீங்கன்னா, மதுரைக்கு வந்தீங்கன்னா, எல்லா அன்பர்களுக்கும் சொல்கிறேன், இல்லை மதுரையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் சொல்கிறேன், மதுரைக்கு வந்தீங்கன்னா திருவாப்புடையார் எந்த காலத்தில், ஞானசம்பந்தர் காலத்திலேயே இருந்த கோயில், மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிற காலத்திலேயே இருந்த கோயில் ஆப்புடையார். அப்போ திருவாப்புடையார் கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்தர் பாடுறாருன்னு கேட்டிங்கன்னா, முற்றும் சடைமுடி மேன்முதுராய் இளம்பிறையன் ஒற்றைப்பட அரவமது கொண்டரை கணிந்தான் செற்றமிழ் சீராளன் திருவாப்ப நூறானை பற்று மனமுடையார் வினை பற்றிருப்பாரே, வினை பற்றிருப்பாரே, வினை பற்றிருப்பாரே. அப்படி 10 பாட்டுலையும் வினை பற்றிருப்பாரேன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தேவாரத்தை அங்கே ஞானசம்பந்தர் நேரடியாக வந்து பாடிய அந்த பாடல் பெற்ற ஸ்தலத்தை நாம் தொழுவதற்கான வாய்ப்பு நமக்கு எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டு, இந்த OMG சேனலில் நான் தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை சொல்வதற்கு உங்களுடைய மேலான சப்ஸ்கிரைபையும் லைக்கையும் பண்ணி உங்களுடைய கருத்துக்களையும் சொன்னீங்கன்னா எனக்கு நல்ல வளர்ச்சியாக இருக்கும். எனக்கு நீங்கள் வழிகாட்டுறதா இருக்கும். உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவைங்கிறத கேட்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.